Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்க சித்திக். எனக்கு இந்த வீடியோல ஒரு டேம்ப் ப்ரூஃபிங் பத்தி பார்த்துடலாம். எங்க வீட்டு மெத்தையில மாடி தோட்டம் வச்சிருந்தாங்க எங்க அம்மா. ஸோ ரெகுலரா டெய்லியும் தண்ணி செடிக்கு விடுவோம். அந்த மாதிரி விடும்போது தண்ணி தரையில பட்டு அந்த டெரஸும் நாஸ்தியாகிறத கவனிச்சிட்டோம். ஸோ அதுக்கு மாற்று வழி கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிறதுனால கடையில போய் விசாரிக்கும் போது டேம்ப் ப்ரூஃப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணாங்க. அதாவது இதே போல நம்ம ரெகுலரா தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும்போது தண்ணி கசிவு வீட்டுக்குள்ள வரதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த டேம்ப் ப்ரூஃபை நமக்கு சஜஸ்ட் பண்ணிட்டாங்க கடையில இருந்து. ஸோ அதே மெட்டீரியலை நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து செடியெல்லாம் நூத்திட்டு கிளீன் பண்ணது போதும். எங்க அபு குட்டி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். பைபிளுக்கு இந்த சொரசொரப்பான இடத்துல உடம்ப சொரணையா தேய்ச்சிக்கிறான் பாத்தீங்களா. குறிப்பா மாடிக்குன்னு யாராவது வந்துட்டா போதும், கூடவே ஓடி வந்துடும், விளையாட ஆரம்பிச்சிருவான். சேட்டை பிடிச்ச பையன் சார் இவன். ஓகே, இப்போ நம்ம கான்செப்ட்குள்ள போயிடலாம். இந்த 10 லிட்டர் கெப்பாசிட்டி டேம் ப்ரூஃபோட பிரைஸ் 2850 ரூபா லோக்கல் ஷாப்ல கிடைக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதோட பர்பஸ் என்ன அப்படிங்கறத கடைக்காரர் விளக்கமா சொல்லிட்டாரு. அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் வித் வீடியோவோட. இந்த டேம் ப்ரூஃபை 3 கோட்டிங்கா நம்ம இந்த டெரஸ்ல அடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் கோட்டிங்க்கு 1 லிட்டருக்கு 200 ml அல்லது 250 ml தண்ணியை கலந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போதுதான் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருந்தாலும் அதுக்குள்ள போய் ப்ராப்பரா ஃபில் ஆகும். இதோட மெட்டீரியல் ராவா இருக்கும் போது ரொம்ப திக்கா இருக்கும். ஸோ டைரக்டா நம்ம அடிக்கும் போது ஹோல்ஸ்குள்ள போய் செட் ஆகுது. அதனால தான் கொஞ்சமா தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொஞ்சமா தின்னா மாத்திக்கிறோம். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரஷ்ல அடிக்கிறதா நல்ல விஷயம். ரோலர்ல போட்டா இந்த மாதிரியான ஃபில்லிங் கிடைக்காது நமக்கு. ஸோ பிரஷ்ல ஃபர்ஸ்ட் கோட் அடிச்சுட்டு செகண்ட் அண்ட் தேர்ட் கோட் ரோலர்ல ஓட்டிக்கிறது நல்ல விஷயம். சரி, டேம் ப்ரூஃபிங் ஆரம்பிச்சிட்டாங்க, பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்லாம் இல்ல, அங்கேயே படுத்துக்கிறது. அதனால தான் உனக்கு ஒரு வட்டத்தை போட்டு அங்கேயே லாக் பண்ணி வச்சிருக்கேன். பைபிளுக்கு மோந்து பாக்குறது பாத்தீங்களா, ஏதோ தீனி போட்டிருக்காங்கன்னு. சோ இந்த அபு மாதிரி உங்களுக்கும் பூனை இருந்துச்சு அப்படின்னா அதோட நேம் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல பதிவிடுங்க. ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். இப்போ நம்ம அடிச்சிட்டு இருக்க இந்த ஏரியா மட்டும் பாத்தீங்கன்னா 8 அடிக்கு 6 அடி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஏரியாவுக்கு மட்டும் நம்ம 3 கோட்டிங் முடிக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட 3.5 லிட்டர் ஆகி போச்சு. அதே போல இந்த மாதிரியான ஹோல்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பிரஷ்ஷை வச்சு நல்லா குத்தி குத்தி அதை ஃபில் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். அப்பதான் ஹோல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா அடையும், Water leakage இருக்காது. முன்னவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கோட்டிங் மட்டும் நல்லா தண்ணியில டைலூட் பண்ணிட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி அடிச்சிட்டோம் அப்படின்னா ஹோல்ஸ் எல்லாம் ப்ராப்பரா சீல் ஆயிடும். தென் இந்த ஃபர்ஸ்ட் கோட்டை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா செகண்ட் கோட்டுக்கு ராவா இந்த மாதிரி அடிச்சு விட்டோம் நைட்டே. மறுபடியும் மார்னிங் எழுந்து வந்து அதே போல ராவா மெட்டீரியல் எடுத்து தேர்ட் கோட்டிங் இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுல செகண்ட் அண்ட் தேர்ட் கோட்டுக்கு தான் நிறைய மெட்டீரியல் பிடிக்குது. ஸோ கம்ப்ளீட்டா சீல் ஆகும்னு நம்புறேன். அதே போல ஒரு 4ல இருந்து 5 இன்ச்சுக்கு சுவர்லையும் நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டா தேர்ட் கோட்டிங் முடிச்சாச்சு. இது காஞ்சதுக்கு அப்புறமா இதுல செடிகளை அடுக்கி வேலையை முடிச்சிடலாம். இனிமே டெரஸ் வழியா வீட்டுக்குள்ள தண்ணி கசியும் அப்படிங்கிற பயம் இருக்காதுன்னு நம்புறேன். சோ உங்க வீட்லயும் இந்த மாதிரி கசிவுகள் ஏற்படுது அப்படின்னா டேம்ப் ப்ரூஃபிங் பண்ணிட்டு நிம்மதியா இருங்க. அண்ட் மோர் DMS Zone சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கெய்சர்னு மெசேஜ் போடுங்க. தென் நம்ம டிஎம்எஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ்ல இருந்து மிக்ஸி கிரைண்டர் ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ்னு மெசேஜ் போடுங்க. நன்றி.